Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நீண்ட நாளாக சர்க்கரை நோயால் ஆறாத கால் புண்களையும் அது குழி விழுகிற அளவுக்கு இருக்கிற புண்களை கூட குணப்படுத்தக்கூடிய ஒரு கிராமத்து கைவைத்தியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா 1 வீக்கில் நமக்கு வந்து மருந்து வந்து நல்லா வேலை செஞ்சு அந்த புண்கள் வந்து ஆற ஆரம்பிச்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம tamil food samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக பேருக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவை நம்ம வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கல அப்படின்னா நமக்கு பாதிக்கக்கூடிய முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கால் பாதங்களை தான் பாதிக்கும். நகை கண்களில், கால் பாதத்தில், காலில் இதை மாதிரி புண்கள் வர ஆரம்பிக்கும். அது வந்து சர்க்கரையோட அளவை வந்து இன்பேலன்ஸாக, அதாவது அதிக அளவில் இருந்தது அப்படின்னா அந்த புண்கள் வந்து ஆறுறதும் கஷ்டம். அந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புண்கள், அதாவது பொதுவாகவே வெட்டுக்காயம் எந்த மாதிரி புண்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண, அதாவது கால் நெக கண்லையும் சரி, பாதத்தில் வர அதை வீக்கம் மாதிரி இருந்தாலும் சரி அதையும் குணப்படுத்தும். அல்சர் புண்ணை கூட, வயிற்று அல்சர் புண்ணை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் வெளிக்காயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான் இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன். எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்த்தோம் அப்படின்னா என்ன செடிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் நம்ம தமிழகத்தில் கிடைக்கும், நிறைய இடங்கள்ல கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன சின்ன செடிகள் வளர்ந்துருந்தா அந்த இடத்துல கண்டிப்பாக இந்த செடியும் இருக்கும். அதனால வந்து நமக்கு கிடைக்காத கூடிய பொருளும் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெட்டுக்காய பூண்டு, கிணற்று பாசான், வெட்டுக்காய பச்சிலை, செருப்படி தலைன்னு சொல்லுவாங்க, மூக்குத்தி பூண்டு, காய பச்சிலைன்னு கூட பேர் இருக்கு. பொதுவாக இன்னொரு பேர் பார்த்தீங்க அப்படின்னா தென் தமிழகத்துல பேச்சு வழக்குல தாத்தா தாத்தா தலைவெட்டி பூன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த செடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியகாந்தி பூ, குட்டி சூரியகாந்தி பூ மாதிரி இருக்கும். இது வந்து சூரியகாந்தியோட ஃபேமிலின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா படர்ந்து தான் இருக்கும். இதை வந்து இலைகளை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு 10-20 இலைகள் எடுத்துக்கிட்டு நல்லா நசுக்கிக்கோங்க. அதாவது நல்லா அம்மிக்கல்ல வச்சு அரைச்சாலும் சரி, இல்லை பூண்டு இடிக்கிற உரல்ல போட்டு நல்லா நசிச்சுட்டு தண்ணி கூட சேர்க்க தேவையில்லை. அதை போட்டுட்டு நல்லா நசிச்சிட்டீங்க. இதுலேயே கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும். நீங்கள் இப்போ இந்த நான் கையில் கசக்கி காமிக்கும் போதே தெரியும், கொஞ்சம் ஈரப்பசையோடு தான் இருக்கும். இதை வந்து நல்லா தட்டிட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. பூண்டு உரைக்கிற இடிக்கிற கல்லில் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் நைட்டு கட்டிட்டு படுத்தீங்க அப்படின்னா, புண்ணு இருக்கிற இடங்கள்ல வச்சு கட்டிட்டு படுத்தீங்கன்னா சுகர்ல வர புண்ணு கூட கிடையாது, சர்க்கரை வியாதியில வர புண்ணு மட்டும் கிடையாது, எல்லா விதமான புண்ணுகளையும் காயப்படுத்த சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பூண்டு செடிக்கு இருக்கு, இந்த வெட்டுக்காய பூண்டு செடிக்கு.
பொதுவாகவே கிராமப்புறங்களில் இது அதிகமாக சின்ன காயம் பட்டாலும் சரி, ரத்தம் அதிகமாக வந்து ரத்தத்தை வந்து டக்குன்னு அதை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை கூட இதுக்கு இருக்குது. இப்போ நம்ம காயம் பட்டு நமக்கு வந்து ரத்தம் வந்து வெளியேறினாலும் இந்த பூ என்ன பண்ணுவாங்க, இந்த இலைய வந்து நசுக்கி அந்த இடத்துல சாறை விடுவாங்க. கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு ஒரு 5-6 இலையை வச்சு கசக்கி அப்படியே நம்ம அந்த காயத்தில் விட்டாலும் அந்த ரத்தத்தோட வந்துகிட்டு இருக்க ரத்தத்தோட அளவு கூட கட்டுப்படுத்தும், புண்ணையுமே சீக்கிரமாக குணப்படுத்தும். சர்க்கரை வியாதியில வர்ற புண்ணை கூட ஒரு வாரத்தில் நீங்கள் கன்டினியூஸாக யூஸ் பண்ணி பாருங்க, ஈஸியாகவே உங்களுக்கு குணப்படுத்தும். இப்போ இதே மாதிரி நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி கூட பார்த்துருப்பாங்க. சில பேர் கிராமங்களில் உள்ளவங்க ஆட்டோமேட்டிக்காகவே இதை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படி யாராவது நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வரும், அதை வந்து பயன்படுத்தலாமா இல்லை இன்னொரு மருந்து கட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ இது சரியாயிட்டு வந்துட்டு இருக்கு, இந்த நேரத்தில் போய் இதை கட்டலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் சில பேருக்கு. யாராவது இது மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் சரியாக இருந்ததுன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரும். இப்போ நம்ம சேனலில் ஏற்கனவே சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த ஒரு பானம் வந்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் வந்து இயற்கை முறையில் சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கலாம். நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்குறதுனா இந்த சேனலோட எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல பெனிஃபிட்டபுளாக இருக்கும். காலையில் இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சர்க்கரையோட அளவு ஒரு வாரத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களோட சர்க்கரையோட அளவில் குறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.